கிட்டத்தட்ட ஒரு 7 சீரியல் 8 சீரியல் பாசிட்டிவாக தான் வந்துட்டு இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நெகட்டிவாக பண்ண சீரியல் வந்து இதயத்தை திருடாது. ரொம்ப கஷ்டங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் லோன் எடுக்கிறதுக்கு போனாலும் அவங்க வந்து கிளியர் கட்டாக சொல்லிடுவாங்க, ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் லோன்ஸ் கிடையாது. சீரியலுக்கெல்லாம் வந்து தங்களுடைய ஓன் காஸ்டியூம்ஸ் தான் நம்ம போடுறது. ஆனால் மக்களுக்கு அது தெரியல, காஸ்டியூம்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து அந்த அழுகுற சீன்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாம ஒரு ஐடியில் வேலை செய்யற பையன் வந்து டக்குன்னு நடிக்க வந்தா எப்படி இருக்கும்ன்ற.
ஹாய் ஹலோ வணக்கம் ஓஎச் சினிமா நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட். இவங்களை நீங்க பல சீரியல்ல பல சேனல்ல வந்து பார்த்துருப்பீங்க. இந்திரா, மல்லி, மலர், தவமாய் தவம் இருந்து இந்த மாதிரி சீரியல்ஸ்ல நடிச்சிருப்பாங்க. இப்போ கரண்டா பாத்தீங்க அப்படின்னா விஜய் டிவியில panivizhum malarvanam serial பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்டிஸ்ட் பாலகுமார் தான் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவர்கிட்ட பல விஷயங்கள் பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பரா இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க சொந்த ஊர் எது, நடிப்பின் மேல் ஆர்வம்லாம் எப்படி வந்துச்சு?
சொந்த ஊர் வந்து காஞ்சிபுரம். இங்கே தான் அப்பா எல்லாரும் இருக்காங்க. இங்கே வந்து நான் செட்டில் ஆகிட்டேன். நடிப்பின் மேலே ஆர்வம்னு ஃபஸ்ட்டெல்லாம் இல்லை.
ஓகே.
ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஐடி கிராஜுவேட்.
ம்.
கரண்ட்டாக இப்போது டிசிஎஸில் டீம் லீடராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். டிசிஎஸில் ஜாயின் பண்ணும்போது எங்களுக்கு டிசிஎஸோட லொக்கேஷன் வந்து ராமானுஜம் IT city, tidal பார்க்குக்கு பின்னாடி. அங்கேருந்து எங்களோட ஆஃபீஸ் ஃப்ளோர் வந்து 12வது மாடி. அங்கேருந்து பார்த்தா ஃபிலிம் சிட்டி ஃபுல்லாகவே தெரியும். அங்கே வந்து அந்த டைமில் வந்து ஒரு மூவி 2 ஷூட்டு, மொத்தமாக 3 ஷூட் போயிட்டு இருந்தது. சரி, நாங்கள் பிரேக் டைமில் என்ன பண்ணோம்னா, சரி சும்மா பைக் எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போய் பார்க்கும்போது அங்கே வந்து மொட்டை சிவா கெட்ட சிவான்னு ஒரு நம்ம லாரன்ஸ் மாஸ்டரோட மூவி போயிட்டு இருந்துச்சு.
ஓகே. ஆ. ஓகே.
அந்த மூவி பார்த்துட்டு ஷூட்டிங்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு பக்கத்தில் இன்னும் 2 ஷூட்டிங் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் பார்த்துட்டு வரும்போது அங்கே வந்து ஒரு அன்னைக்குன்னு பார்த்து வள்ளின்னு ஒரு சீரியல் போயிட்டு இருந்தது. அங்கே வந்து நம்ம மேனேஜர் வந்து திடீர்னு யாரோ ஒரு டாக்டர் ரோல் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க போல.
ஓகே.
அவங்க மேனேஜர் வந்துட்டு எங்களை பார்த்துட்டு நடிக்கிறீங்களா அப்படின்னு. சார் எனக்கு நடிக்கலாம் தெரியாது அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். ம்.
இல்லை பரவாயில்ல, நாங்கள் சொல்கிறது மட்டும் பண்ணுங்க அப்படின்னோடனே சரி, நம்ம அப்போ ஆஃபீஸில் ஜாயின் பண்ண புதுசுன்றதுனால ஃபார்மலில் வேறு போயிருந்தேன்.
ம். ஓகே.
அதனால் வந்து சார் டாக்டருக்கு இதே காஸ்டியூம் ஓகே அப்படின்ட்டாங்க. சரி ஓகே சார் பண்ணுறேன் அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு டைம் போயிட்டு உட்காடுறேன். அவங்க வந்து பேக்ரவுண்டில் வந்து அந்த ப்ராம்ப்டிங் சொல்லிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு வாங்கி நம்ம சொல்லணும்னா சரி அவங்க சொல்ல சொல்ல கேமரா மட்டும் பார்த்து நடிங்க, வேற எங்கேயும் எங்களெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகேன்னா அதுக்கப்புறம் அப்படியே நடிக்க ஆரம்பிச்சு இப்போ panivizhum malarvanam வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு என்னோட.
ஓகே. ஸோ இப்போ நீங்க ஆஃபீஸ்லயும் ஒர்க் பண்றீங்க, ஷூட்டிங்கும் பண்றீங்க. ஸோ வந்து ஒரு கொலீகா வந்து உங்க சீரியல்லாம் வராங்க அப்படின்லாம் வந்து அங்க இருக்கிற ரெக்கக்னிஷன்லாம் எப்படி இருக்கு?
இல்லை இப்போ கொலீக்ஸ் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, இன்னைக்கு உங்க சீன் பார்த்தேன் நல்லா இருந்தது, நிறைய பேட் கமெண்ட்ஸ் இருக்கு, இதுல என்ன நீ எப்படி நடிச்சிருக்க அப்படின்னு நடிச்சிருக்க.
ம்
நம்ம ஆக்சுவலாக நமக்கு டேரக்டர் என்ன சொல்றாரோ அதுதான் நம்ம அவுட்புட் கொடுக்க முடியும் இல்லையா?
ம்
ஆனால் நிறைய பேர் ஜென்ஸ் நார்மலி பார்க்கவே மாட்டாங்க, லேடிஸ்ல நிறைய பேர் பார்த்து ரெக்கக்னைஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்
கேஃப்டேரியாலாம் போனால் அந்த ஹவுஸ் கீப்பிங் லேடிஸ்லாம் வந்து பார்த்துட்டு வந்து பேசியிருக்காங்க, ஃபோட்டோவும் எடுத்திருக்காங்க நிறைய பேர், ஆஃபீஸ் உள்ளேயே ஃபோட்டோவும் எடுத்திருக்காங்க.
ம் ஸோ அப்படிதான் உங்களோட பயணம் ஆரம்பிச்சு.
ஆரம்பிச்சது.
ஸோ டிசிஎஸ்ல வேலை பார்க்கும்போதே டக்கு டக்குன்னு ஷூட்டிங் பார்க்கலாம் வந்துட்டீங்க.
ஷூட்டிங் அப்படியே போயிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா சப்போஸ் இன்னைக்கு ஷூட் இருக்கு அப்படின்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் லாகின் பண்ணிப்போம். லைக் லேப்டாப் தானே, ஸோ அங்கே வந்து லாகின் பண்ணிட்டு ரெண்டுமே மேனேஜ் பண்ணிட்டு இப்போ வரைக்கும் அப்படியே போயிட்டு இருக்கு.
இப்போ panivizhum malarvanam அதை பத்தி பேசலாம். ஸோ உங்களோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு குடிகார கேரக்டர்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா.
அந்த ரோலை நீங்க ஏன் அக்செப்ட் பண்ணீங்க?
இல்ல எந்த ரோல் எல்லா ரோலுமே நம்ம பண்ணணுன்றது தான் தாட். அதான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி எங்களுக்கு நடிப்புலலாம் ஆர்வம் இல்லை. பட் ஆனால் ஒன்ஸ் இதுக்குள்ள வந்துட்ட பிறகு நம்ம எந்த ரோலாக இருந்தாலும் இறங்கி செய்யணுன்றது தான்.
ம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 சீரியல் 8 சீரியல் பாசிட்டிவாக தான் வந்துட்டு இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நெகட்டிவாக பண்ண சீரியல் வந்து இதயத்தை திருடாதே, கலர்ஸ் தமிழில்.
ஓகே. ம்
அது வந்து எனக்கு கால் பண்ணி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு அப்பா, பட் ஆனால் நீங்கள் தான் ஹீரோயினோட பிரதரு, நீங்கள் வந்து உங்கள் தங்கச்சியவே வாழ விட மாட்டீங்க என்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோல் அப்படி தான்.
ம் ம்
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது நம்மளால நெகட்டிவும் பண்ண முடியும்ன்றது எனக்கு அப்போதான் சரி ஒன்ஸ் அவங்க சொல்லிட்டாங்க, நம்ம வந்து போனோடனே சீன் பேப்பர் பார்த்துட்டு அந்த கதைக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அந்த மூடுக்கு வந்துடுவோம், அந்த மாதிரி தான்.
தெரிஞ்சது. ஓகே.
பட் இந்த குடிகாரன் எது வந்தாலுமே வரணும்ல, அந்த அதுக்கப்புறமா ஒன்ஸ் நான் ஃபீல்டு உள்ள வந்துட்ட பிறகு எனக்கு அந்த ஆர்வம் வந்து பயங்கரமாக வந்துருச்சு.
ம் ஓகே.
எதுவாக இருந்தாலுமே நம்ம பண்ணலாம்.
ம்
இப்போ நம்ம நார்மலாக ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நான் படம் பார்க்க போகும்போது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் பார்க்க போகிறோம்.
ஓகே.
இப்போ நம்ம படம் பார்க்க போகும்போது ஆஸ் ஏ மீடியா பர்சனாக ஓகே அவங்க கேமரா இங்கே வச்சதுனால தான் அவங்களுக்கு அந்த இது தெரியுது, அந்த ஒரு நுணுக்கங்கள் தெரியுது, அவர் இன்னும் கூட இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமே இன்னும் அந்த மாதிரி தோண ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே. ம்
ஸோ அது ஒன்ஸ் அந்த மீடியாக்குள்ளே வந்துட்டா அதுவாகவே நம்மளை செதுக்கணும், அவ்வளோதான்.
ஸோ இப்போ லைவா உங்களோட குடிகார ஆக்டிங்கை வந்து நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆக்சுவலி வந்து panivizhum malarvanam வந்து எனக்கு இது ரெண்டாவது சீரியல் நான் குடிகாரனா பண்றது. என்ன ஒரு கோயின்சிடென்ஸ்னா, இதுக்கு முன்னாடி தவமாய் தவம் இருந்தேன்னு ஒரு சீரியல் நான் பண்ணேன் ஜீ தமிழ்ல.
ம் ம்
அதுல வந்து எனக்கு அந்த குடிகாரன்லாம் சொல்லவே இல்லை. தவமாய் தவம் வந்து பார்ட் 1ல வந்து கமிட் பண்ணி போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு லவ்வபிள் ஹஸ்பண்டு, மாமனார் மாமியாருக்கு மரியாதை கொடுக்குற மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது.
ம் ம்
திடீர்னு வந்து ட்ராக் வந்து அவங்க என் ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா வீட்லேயே இருக்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வரும்.
ஆ
அதனால நான் வந்து வீட்டில் வந்து சரக்கடிக்க ஆரம்பிச்ச மாதிரி ஷார்ட் போயிட்டு ஃபுல் டைம் குடிக்காரனாவே மாத்திட்டாங்க அதில். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் நமக்கு தவமாய் தவம் இருந்து. அதுக்கப்புறமா தான் இப்போ பனிவிழும் மலர்வனம்ல இன்னொரு கோயின்சிடன்ஸ் என்னன்னா, தவமாய் தவம் இருந்து வீடும் அதே கொட்டிவாக்கம் ஈசிஆர்ல தான். அதை பனிவிழும் மலர்வனமும் நான் ஃபர்ஸ்ட் டே குடிகாரன் நடிக்கிறது அதே வீட்டில் தான்.
ஓ ஓகே
ரெண்டுமே ஒரே வீடு சீரியல்ல. ஸோ அந்த ஒரு கோயின்சிடன்ஸ் வந்து இந்த ரெண்டு சீரியலுக்குமே இருக்கு. இப்போ எப்படின்னா, நான் உட்காந்துட்டு இருக்கு, குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி வந்து நானே ஏதோ உளர்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே டன்.
சரிங்களா? தலையெல்லாம் கழிச்சு விட்டுருமோ. கலை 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 எங்க இருக்க? கலை, ஏ கலை, கலை, இது யார் போன்? கலை,
ஏங்க அது உங்க ஃபோன் தாங்க.
ஏ பாஸ்வேர்ட்லாம் போட்டு.
பாஸ்வேர்ட் கூட தெரியாத அளவுக்கு குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா? நான் தாத்தா கிட்டே மாட்டி விட போறேன்.
தாத்தாக்கு தான் தெரியுமே நான் தான் குடிப்பேன்னு. பாஸ்வேர்ட் போடு.
ஏங்க இப்படி காலையிலே குடிச்சிட்டு வரீங்க?
பின்ன என்ன பண்றது? உனக்கு காலையில எப்படி பூஜை பண்ணி சமையல் பண்ணணுன்றதுலாம் உனக்கு இதுவோ, எனக்கு இந்த மாதிரி குடிக்கிறது தான். இல்லை, இது ஆக்சுவலா இன்னும் நடந்து வர மாதிரி இருந்தா அந்த பாடி லாங்குவேஜஸ்லாம் நல்லா இருந்திருக்கும்.
ஆனா கடைசியில என்ன நடிக்க வச்சீங்க பாத்தீங்களா? நான் ஒரு ஆங்கர் ஓகே, பட் வந்து ரெஸ்ட்ரிக்டிவ் ஃபேம்ல நீங்க வந்து ஆக்சுவலா சூப்பரா நடிச்சீங்க, அதுக்கு ஒரு பாராட்டுக்கள் கொடுத்தே ஆகணும்.
Thank you.
So இப்போ வந்து உங்களோட ஆடிஷன் எக்ஸ்பீரியன்சஸ் பத்தி பேசலாம். ஸோ ஒரு ஆக்டரா நீங்க போய் ஆடிஷனுக்கு ட்ரை பண்ணும்போது அங்க நீங்க ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ்.
இல்லை, ஆடிஷன் வந்து நான் நிறைய போய் அட்டன் பண்ணதெல்லாம் கிடையாது.
ஓகே.
என்னை கூப்பிட்டதே வந்து டெஸ்ட் ஷூட்டு தான் கூப்பிட்ருக்காங்க. இப்போ நான் போன சீரியல்ஸ் ஃபஸ்ட்டு வந்து வள்ளின்னு ஒரு சீரியலில் நடித்தேன், டாக்டராக நடிச்சுட்டு.
ம்
அதுக்கு அடுத்தது தான் வந்து பிரியமானவளேன்னு சொல்லிட்டு சன் டிவியில் ஒரு சீரியல்.
ம்
அதில் வந்து நான் கமிட் ஆன பிறகு தான் சொல்கிறாங்க, நான் வந்து டாக்டர் ரோலு டெய்லி ஷேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்ஸ் ஏன் இது நான் சொல்ல வரேன்னா, நான் நிறைய ஆடிஷன்ஸ் நான் போய் அட்டன் பண்ணது கிடையாது.
ஓகே.
அவங்க இந்த ரோலுக்கு பாலா ஆப்டா இருப்பான் அப்படின்னு சொல்லி தான் எடுப்பாங்க.
ம்.
ஜஸ்ட் லுக் டெஸ்ட்டுக்காக ஒரு டைலாக் பேப்பர் கொடுத்து பண்ணுவாங்க. அதுதான் ஒன்ஸ் நமக்கு அந்த எந்த ஒரு விஷயமுமே நம்ம ஒரு லவ் பண்ணி விரும்பி நம்ம பண்ணிட்டோம்னா அது நம்ம கஷ்டமாவே இருக்காது இல்லையா?
ம்.
அந்த மாதிரி தான் எந்த ரோல் கொடுத்தா எனக்கு என்னன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ் போதும். அந்த என்ன சீனோ அதை படிச்சுட்டு அந்த மாடுலேஷனுக்கு நான் வந்துடுவேன். அது ஒன்ஸ் நான் நடிச்சு முடிச்சிட்ட பிறகு அந்த மாடுலேஷன் வேண்டாம், வேற மாடுலேஷன்ல பண்ணுங்க அப்படின்னும் போது தான் அப்போதான் வந்து நம்ம மறுபடியும் மாற்றணும். சரி ஓகே, அது ஏன்னா இது எல்லாமே டேரக்டர்ஸ் தான் சொல்லுவாங்க, பலன் இப்படி வந்து நடந்து வந்து இப்படி சொன்னா போதும், ரொம்ப ஆக்டிங்லாம் வேண்டாம்ன்ற மாதிரி.
ம். ம்.
அவ்வளோதான்.
ஸோ ஒரு ஆர்டிஸ்டா உங்களோட இலக்கு என்ன?
ஒரு ஆர்டிஸ்டா என்னோட இலக்கு வந்து எப்படி இப்போ ஒன்ஸ் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்த பிறகு என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நான் மக்களை என்டர்டெயின் பண்ணிட்டு தான் இருப்பேன். எப்படி சொல்றதுன்னா, இது சொன்னா வந்து ஒரு சிம்பத்தியாகவும் இருக்கலாம், பட் ஆனால் அதுதான் உண்மை. என்ன அப்படின்னா, ஒரு என்ன இப்போ என்னால் நடக்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் என்னால் டைலாக் பேச முடியும். ஒரு ஊனமுற்றவராக கூட நடக்க அந்த மாதிரி கூட நடிக்கிறதுக்கு, அதான் கடைசி மூச்சு வரைக்கும் நடிக்கிறதுக்கு நான் ரெடி.
ம். ம். ஓகே.
என்னால் முடியும் அப்படின்ற லெவலுக்கு நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன நான் இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
அது வந்து நிறைய டேரக்டர்ஸே சொல்லியிருக்காங்க, பாலா நீ ஸ்டார்டிங்ல பார்த்தா பாலா வேற, இப்போ பார்த்தா பாலா வேற அப்படின்னா.
ம். ம்.
ஏன் அப்படின்னா ஸ்டார்டிங்லலாம் வந்து நம்ம என்னன்னே தெரியாம கேமரா முன்னாடி போய் நின்று நடின்னா நமக்கே கஷ்டமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ இப்போ ஒன்ஸ் அது உள்ள வந்துட்ட பிறகு அது கொஞ்சம் ஃப்ரீயா போயிட்டு இருக்கு.
ஓகே.
அப்படியே நம்ம இன்னமும் எவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணலாமோ பண்ணிட்டு போகலான்ற ஒரு மைண்ட் செட்ல
ஸோ இலக்கு நான் எந்த இது வச்சு கேட்டேன்னா, சில்வர் ஸ்கிரீன் பண்ணும், இந்த ஆக்டர்ஸோட நடிக்கணும்னு ஒரு பக்கெட் லிஸ்ட் இருக்கும்ல.
மாதிரிலாம் இது வரைக்கும் எந்த ஒரு எய்மும் இவங்க கூட தான் நடிக்கணும், இவங்க கூட கண்டிப்பாக நடிச்சே ஆகணுன்ற இதெல்லாம் எதுவும் இருந்தது கிடையாது. விஜய் சேதுபதி சார் சொன்ன மாதிரி தான், என்ன அப்படின்னா என்ன ரோல் கொடுத்தாலும் நம்ம நடிக்கணும்.
ம்.
அது இருந்தாலே நம்மளோட இலக்கு ஆட்டோமேட்டிக்காக பின்தொடர்ந்து நமக்கு வந்துடும். அந்த ஒரு எண்ணம் தான்.
ஸோ என்னதான் வந்து நீங்க ஹை ஃபேம்ல இருந்தாலும் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைச்சாலும் ஒரு சில கஷ்டங்கள், சில சேலஞ்சஸ்ன்னு இருக்கும். நீங்க எதை சேலஞ்சஸா நினைக்கிறீங்க?
சேலஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபேமிலியாக வெளியில் போகும்போது நிறைய பேர் வந்து எங்கள் கிட்ட வந்து நம்ம கிட்ட ஃபோட்டோஸ் கேட்பாங்க.
ஓகே.
அந்த டைம் வந்து வீட்டில் அவங்க கூட போய் ஃபோட்டோ எடுக்கிறது ஏன் அந்த மாதிரி ஒரு ரொம்ப கஷ்டங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, லைக் எப்படி சொல்றது, எல்லாருக்குமே ஒரு தேவையான கஷ்டன்றது வந்து பணம் தான். அது வந்து நான் நிறைய வாட்டி வந்து நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இது எனக்கு வந்து கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காத ஒரு பணம் வந்து அது கஷ்டம் தானே.
ம். ம்.
அந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இன்கேஸ் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் லோன் எடுக்கிறதுக்கு போனாலும் அவங்க வந்து கிளியர் கட்டாக சொல்லிடுவாங்க, ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் லோன்ஸ் கிடையாது, ஆக்டர்ஸ்க்கு லோன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுதான் ரொம்ப ஒரு வருத்த. இப்போ எனக்கு வந்து டிசிஎஸ் இருக்கு, ஸோ நான் அதை வச்சு கூட நான் லோன் வாங்கிக்கலாம்.
ம்.
பட் ஆனால் மற்ற ஆர்டிஸ்டெல்லாம் வந்து அவங்க இதையே ஒரு தொழிலாக நம்பி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அது நிறைய வாட்டி நான் யோசிச்சிருக்கேன், இது எங்கே போய் எப்படி பேசி என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் கூட நான் யோசிச்சு வச்சிருக்கேன்.
ஓகே, ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு செக்மெண்ட்டுக்கு போக போகிறோம். என்ன செக்மெண்ட் அப்படின்னா, நான் வந்து ஒரு சில ஸ்டேட்மெண்ட் சொல்லுவேன். அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம், இல்லை டினை பண்ணிக்கலாம். பட் அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷனை நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஆடியன்ஸ் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்றதை நான் ரெப்ரசென்ட் பண்ணி சொல்ல போகிறேன். ரெடியா? செக்மெண்ட்குள்ளே போகலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், உனக்கு என்னப்பா நீ ஆர்டிஸ்ட்டு ஜாலியாக இருப்ப, சொல்லுங்க.
இல்ல இது வந்து கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
ம்
ஏன் அப்படின்னா என்கிட்டயே அந்த கொஸ்டின்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, நம்ம ஐடியில் ஒர்க் பண்ண உங்களுக்கு என்னப்பா நீங்க ஆக்டர் போய் நடிச்சுட்டு இல்ல, அதுதான் சொல்றேன். அப்போ நடிப்புன்றது ஒரு வேலை கிடையாதா? இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் ஒன்ஸ் இன்னைக்கு ஷூட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனோம்னா காஸ்டியூம்ஸ்ல இருந்து இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். மெயினா வந்து சீரியலுக்கெல்லாம் வந்து தங்களுடைய ஓன் காஸ்டியூம்ஸ் தான் நம்ம போடுறது.
ம்
ஆனா மக்களுக்கு அது தெரியல. காஸ்டியூம்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க, உங்களுக்குன்னு டச்சப் வச்சிருவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்
எல்லாமே நம்ம தான், நம்மளோட பொருட்கள் தான் நம்ம எடுத்துட்டு போய் பண்றோம்.
ம்
ஸோ அந்த இப்போ இன்னைக்கு வந்து ஏடி வந்து முன்னாள் நைட்டே ஒரு நோட் போட்டுருவார், சார் நீங்கள் நாளைக்கு வரும்போது 7 காஸ்டியூம் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு.
ம் ம்
அந்த அதுக்கு முன்னால் தான் வந்து அந்த எல்லா காஸ்டியூம்ஸையும் எடுத்து வச்சுக்கிட்டு மறுநாள் காலையில் நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் 7:30 to 8க்குள்ளே நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடணும்.
ம் ம்
ஸ்பாட்டுக்கு போயிட்டோம்னா கூட நம்ம ஃப்ரீயாக இருக்க முடியாதாங்க.
ம்
என்ன அப்படின்னா போயிட்டு நம்ம மேக்கப் போடணும், நம்ம காஸ்டியூம் அயனிங் கொடுக்கணும். அதுக்கப்புறமா அந்த மேக்கப் போட்டு அந்த லைட்டு முன்னாடி நடித்து அந்த ஃபர்ஸ்ட் அந்த சீன் பேப்பரை வாங்கி பார்த்து அந்த மோடுக்குள்ள வந்து நம்ம நடிக்கணும்ன்றது ஒன்று இருக்கு.
ம் ம்
அதை வந்து எல்லாருமே ஈஸியாக நினைச்சிடுறாங்க. ஏன்னா அவங்க பார்க்கறது எல்லாமே வந்து டிவிலையோ இல்லைன்னா யூடியூப் அந்த மாதிரி பார்த்துடுறாங்க.
ம்
பட் ஆனால் பின்னாடி ஒர்க்கிங்ஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது யாருக்குமே புரிய மாட்டேங்குது.
ம்
அது ஏன்னா அவ்வளோ லைட்மேன்ஸ் ஒர்க் பண்றாங்க, அவ்வளோ டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, கேமராமேன்ஸ் இருக்காங்க.
ம்.
அவங்க எல்லா ஃப்ரேமும் கரெக்டாக வச்சுட்டு நம்ம போய் நடிக்கணும்ன்றது அந்த இடத்துல நம்ம சொதப்பாம நடிக்கணும். இப்போ நம்ம நடிக்கும் போது ஒரு மாஸ்டர் ஷாட்டுன்னும் போது ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன்ல நம்ம கரெக்டாக நடிச்சுட்டு இன்னொரு ஆர்டிஸ்டுக்கு நடிக்கலனாலும் அது ஒன் மோர் தான். இல்லை அவங்க நல்லா நடிச்சுட்டு நம்ம நல்லா நடிக்கலனாலும் அது ஒன் மோர் தான். ஆனால் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கு பிளே அந்த ஒரு 23 மினிட்ஸ் என்ன வருதோ அதுதான் அவங்களுக்கு தெரியுது. அதனால ஆர்டிஸ்டா இருக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையவே கிடையாது. அதை வந்து நான் வந்து இதுக்கு ஆமா கண்டிப்பா பதிவு பண்றேன் நான்.
இங்க பதிவு பண்ணிக்கிறீங்க. ஸோ இப்போ செகண்ட் ஸ்டேட்மெண்ட், ஆர்டிஸ்ட்க்கெல்லாம் நல்ல பேமெண்ட் தருவாங்க, ஆர்டிஸ்ட்னாலே ரிச் லைஃப் தான்ப்பா.
இது வந்து ஆர்டிஸ்ட்னாலே ரிச் லைஃப் தான் அப்படின்றது வாழற வாழ்க்கை வந்து நம்ம தான். அது நம்ம ரிச்சா வாழ்ந்தாலும் சரி, காசு வச்சுக்கிட்டு நம்ம ரிச்சா இல்லாம சிம்பிளா இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஆர்டிஸ்ட்னா நல்ல சம்பளம் அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்
அந்தந்த கிரேடுன்னு ஒன்று இருக்கு. இப்போ ஆர்டிஸ்டுக்கெல்லாம் வந்து சீனியாரிட்டி வைஸ் ஒன்று இருக்கு. சீனியாரிட்டி வைஸ் ஏன்னா சீனியாரிட்டி வைஸ்ல அவங்களுக்கு என்ன இது ஸ்டாண்டர்டோ அதுதான் அவங்க கொடுப்பாங்க.
ம் ம்
நம்மளுக்கு என்ன ஸ்டாண்டர்டோ அதுதான். இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் நடிச்சு நான் வாங்கின சம்பளம் வந்து 750 ரூபாய். அந்த வள்ளியில நடிச்சதுனால அதுல வந்து 750 ருபீஸ் வாங்கியிருக்கேன்.
ம் ம்
இப்போ ஒரு லெவலுக்கு வளர்ந்துருக்கேன்.
ம்
ஏன் அப்படின்னா அது வந்து அந்த நம்ம கிட்ட எவ்வளோ ஒரு சரக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த சரக்குக்கு தான் காசு கொடுப்பாங்க.
ம் ம்.
கரெக்டுங்களா? ஸோ அதுதான். இப்போ நார்மலாக நடிக்க வந்துட்டா நம்ம காசு சம்பாதிச்சிடலாம், அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க, அவ்வளோதான்.
மூணாவது ஸ்டேட்மெண்ட், ரீல் பேரா இருந்தாலே ரியல் பேர் தான்.
அது எல்லாரும் மாறிடுவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம்
எல்லாரும் மாறிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ என்னன்னா, இப்போ நான் ஆல்ரெடி மேரிடு, நான் இப்போ வந்துட்டு நான் ஹஸ்பண்ட் ரோல் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து ஆக்ஷன் கட்டுக்கு அப்புறம் அவங்க தனிப்பட்ட விருப்பங்கள் தான். இப்போ ஆக்ஷன் சொல்லிட்டா நான் வந்து புருஷனா நடிச்சு தான் ஆகணும். கட் சொல்லிட்ட பிறகு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
ம்
பட் ஆனால் வந்து அந்த ரீல் பேர் ரியல் பேரா மாறுறதுன்றது வந்து அது ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு அந்த ஒரு மேல் ஆர்டிஸ்ட்டுக்கும் அந்த ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டுக்கும் அவங்க உண்டான தனிப்பட்ட விஷயங்கள், அதில் வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
இப்போ அந்த மாதிரி ரீல் பேரா இருந்து ரியல் பேரா ஆகாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள மனசு ஒத்து போச்சுன்னா they can, அவ்வளோதான்.
ஸோ இதோட வந்து நம்ம செக்மெண்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுல நீங்க எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே அக்செப்ட் பண்ணலையா?
ஓகே, ஆமா, எதுவுமே அக்செப்ட் இது அந்த இது ரீல் பேர் ரியல் பேருன்றது வந்து இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ஆனால் அது தப்பு ஒன்றும் கிடையாது. அவங்க மனசுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். யாரும் வந்து யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி பண்ண முடியாது.
ஓகே.
கரெக்டா? அவ்வளோதான்.
சீரியல்னு வரும்போது மல்டிபிள் எமோஷன்ஸ் இருக்கும், மல்டிபிள் சீன்ஸ் வந்து இருக்கும். ஒரு நாள் அழணும், ஒரு நாள் சிரிக்கணும். ஸோ ஒரு ஆர்டிஸ்டா நீங்க எப்படி மோல்ட் ஆக்கிட்டீங்க?
ஃபர்ஸ்டெல்லாம் வந்து அந்த அழுகுற சீன்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம்.
ஏன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாம ஒரு ஐடியில் வேலை செய்யற பையன் வந்து டக்குன்னு நடிக்க வந்தா எப்படி இருக்கும்ன்ற. அதுக்கப்புறமா நான் வந்து என்னை மோல்ட் பண்ணிக்கின சீரியல் வந்து இதயத்தை திருடாதே தான். அதுல வந்து ஒரு நிறைய எமோஷன்ஸ் இருக்கு. அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வில்லனா இருந்தாலும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு சென்டிமெண்ட் சீன்ஸ் இருக்கு. தங்கச்சி வந்து என்னை மாத்திடுற மாதிரி ஒரு சென்டிமெண்ட் சீன்ஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சில சீக்வன்சஸ்க்கெல்லாம் வந்து நான் கிளிசரினே இல்லாம உண்மையாவே அழுதெல்லாம் நடிச்சிருக்கோம்.
ஓகே.
அதெல்லாம் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்கேஸ் அழுக வரல அப்படின்னா அவங்க கிளிசரின் தான் கொடுப்பாங்க. கிளிசரின் இல்லாம நம்ம பண்ணோம்னா தான் நம்மளோட ரியல் எக்ஸ்பிரஷன் வந்து வெளிப்படும். என்னோட பொதுவான கருத்து இது.
ஓகே. ம்
என்னோட சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அழுகுற சீன்னால அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டே வந்துருவாங்க.
ம்
அவங்களுக்குலாம் ஆக்ஷன் சொன்னோன்னே எப்படிதான் அவ்வளோ தண்ணி வரும்னே தெரியாது.
ம்.
ஆனா இன்னும் அந்த லெவலுக்குலாம் நம்ம வளரல.
ஓகே.
நமக்கு அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும் சார், இருங்க சார் ஒரு 5 நிமிஷம் நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் சார். நான் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் இது பண்ணிட்டு இன்னும் போக போக நான் அதை வளர்த்துப்பேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஸோ இப்போ ஆடியன்ஸாக நாங்கள் சீரியல் பார்க்கும்போது திடீர்னு ஒரு ட்ராக் நல்லா போயிட்டு இருக்கோம். ட்ராக்கை வந்து ட்விஸ்ட் பண்றேன்னு சொல்லி நிறைய கதாபாத்திரங்களை உள்ள கொண்டு வந்து நல்லா இருக்கிற கதையை வந்து கெடுத்து விட்டுறாங்களோ அப்படின்னு சில பேரோட மைண்ட் செட் இருக்கு.
இது வந்து நாங்களே எங்கள் ஆர்டிஸ்ட்டுங்களுக்குள்ளேயே நாங்கள் பேசுவோம். பட் ஆனால் இது எதுவுமே எங்கள் ஆர்டிஸ்ட் கையிலையோ டைரக்டர் கையிலையோ எதுவும் கிடையாது.
ம்.
ஏன்னா இதுக்குன்னு ஒரு EP team, executive producer team ஒன்று இருக்குது. சேனல் வைஸும் இருக்குது, ப்ரொடக்ஷன் சைட்லேயும் இருக்குது.
ஓகே.
ப்ரொடக்ஷன் சைட்லனா யாருன்னா ரைட்டரு.
ம்.
ரைட்டர் வந்து ஒரு ஒன்லைன் கொடுப்பாரு. அந்த ஒன்லைன் சேனலுக்கு போகும். சேனல் பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னாங்கன்னா அந்த ஒன்லைன் அப்படியே மூவ் ஆகும். அது இல்லை இதில் மாற்றுங்கன்னா தான் சரி ஓகே, அப்போ ரைட்டர் வந்து உள்ள புகுந்து இதை மாற்றி கொடுக்கறதா. ஏன்னா அதுக்குன்னு ஒரு டீம் இருக்குது. ஒரு டிஸ்கஷன் டீம்னு போவாங்க. அந்த டிஸ்கஷன் டீம் முடிஞ்சிட்டு அவங்க என்ன ஃபைனலாக எடுக்கிறாங்களோ அது சேனலுக்கு பிடிச்சிருந்தா தான் அது ஓகே.
ஓகே. ம்.
இல்லைன்னா மறுபடியும் டிஸ்கஷன் உட்காந்து லைனை மாற்றி எழுதுறது தான்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆர்டிஸ்ட் சைடுக்கு வந்து அது வந்து கரெக்டாக இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு இதில் போயிட்டு இருக்கும்போது அவங்க சில சேனலுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குல்ல, அவங்களுக்கு டிஆர்பி ஏறணும் அப்படின்னும் போது அந்த ட்விஸ்டர்ஸ்லாம் நிறைய இருக்கும்.
ம்.
இல்லை இதெல்லாம் எதுவுமே பண்ணி செட் ஆகலையா நம்ம புது ஃபேமிலியாக இருக்கலாம். ஏன்னா அட் லாஸ்ட் வந்து டிஆர்பி தான்.
ம்.
அந்த டிஆர்பிக்காக தான் அவங்க ஸ்டோரி எழுதி இது பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ நம்ம ரோல் இருக்கு அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் மலர்னு ஒரு சீரியல் பண்ணேன். மலர்ல வந்து அவ்வளோ என்னை வந்து த்ரூ அவுட்டாக தான் வில்லனை தான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆனால் வந்து அந்த டைம்ல ஆடியன்ஸ் போல் எப்படி மாறுது, நடுவில் வந்து என்னை கொஞ்சம் கூப்பிடவே இல்லை, என்னோட ட்ராக்கே இல்லை.
ம். Okay. Okay.
அதுக்கப்புறமா ஒரு 5 months கழிச்சு திடீர்னு வாசுன்ற கேரக்டருக்கு உள்ள வாங்க, இல்லை இப்போதான் ட்ராக் உங்க பக்கம் வருது அப்படின்ற மாதிரி வருது. ஏன்னா இப்போ இந்த வீக் வந்து ஒரு சீரியல் வந்து 4 point something TRP வருது அப்படின்னா அந்த டீம் என்ன பண்ணும்னா இந்த வீக் வந்து என்ன போயிருக்குன்றதை எடுத்து பார்த்து இதுக்குள்ளவே கொண்டு போகலாமா, இல்லை இதை தாண்டி நம்ம புதுசாக எடுத்துட்டு போனா இன்னும் இன்க்ரீஸ் ஆகுதா அப்படின்ற ஒரு ட்ரையல் தான் பார்ப்பாங்க. அது Increase ஆகலைன்னா அந்த ஃபேமிலி அப்படியே கட்டு மறுபடியும் இந்த பழைய ட்ராக்ல அப்படியே கொண்டு போவாங்க.
Okay.
அவ்வளவுதான்.
As in சீரியல்னா ரொம்பவே ஃபேமிலி ஸ்டோரிஸ் தான். ஸோ ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் இருக்கும்போது அது எப்படி இருக்கும் செட்ல?
அது செட்டில் பயங்கரமா இருக்கும். என்னன்னா நாங்க ஆக்ஷன் சொல்லிட்ட பிறகு அவங்கவுங்களோட டைலாக்ஸ்க்கு அவங்கவுங்க மோடு வந்துருவோம். பட் ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி வந்து அவங்க அசம்பிள் பண்றதுக்குள்ள வந்து ஏடிஸ் பண்ற கஷ்டம் இருக்கு இல்லையா, ஐயோ அது வந்து ரொம்ப அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பொறுமைத்தனம் வேணும்.
ம்.
ஏன்னா டேரக்டர் வந்து சீக்கிரம் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு அந்த டைம் தான் நம்ம ஏதாவது ரெஸ்ட் ரூம் போறதோ இல்லை ஏதாவது தண்ணி குடிக்கிறதோ சாப்பிட்றதோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்காக ஒட்டுமொத்த ஆர்டிஸ்ட் வெயிட் பண்ணுவாங்க.
ம்.
அவங்கள அசம்பிள் பண்ணிட்ட பிறகு அந்த ஸ்டோரியில ஏதாவது லைக் எப்படி சொல்றது கிண்டல் பண்ணிட்டு பேசிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஆக்ஷன் சொல்லிட்டோம்னா அதுக்கு உண்டா ஃபுல்லா வந்துடும். ஒரு ஜாலியாக தான் இருக்கும், ஆஸ் ஏ ஃபேமிலியாக தான் இருக்கும். கலாச்சிட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கலாச்சிட்டு பேசிட்டு உட்காந்துட்டு இருப்போம், அவ்வளோதான்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து மேல் ஆர்டிஸ்ட் அப்படின்னால இந்த கொஸ்டின் உங்ககிட்ட நான் கேட்குறேன். இப்போ இதே மேல் வந்து மூவிஸ்ல நிறைய ஸ்கோப்ஸ் இருக்கும். ஆனால் சீரியல்னா மோஸ்ட்டாக ஃபீமேல் ஓரியன்ட் தான். சீரியல் பேரே வந்து வள்ளி, மல்லி, மலர் இந்த மாதிரி தான் வந்து வரும்.
ஆமா,
ஸோ அதனால இதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
என்னதான் வந்து ஃபீமேல் ஓரியன்டா இருந்தாலும் இப்போ அந்த ஃபீமேலுக்கு வந்து அப்பான்னு ஒரு கேரக்டர் வரணும், அண்ணன்னு ஒரு கேரக்டர் இருக்கு, ஹஸ்பண்டுன்னு ஒரு கேரக்டர் இருக்கு, மச்சினன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. எல்லா ஃபேமிலியா சேர்ந்தா தானே ஒரு ஃபேமிலி வரும். அதனாலதான் அந்த எனக்கு வந்து அந்த மாதிரி டாமினேஷன் மாதிரிலாம் எதுவும் தெரியல.
ம்.
ஆனா மேல் ஓரியன்டா சீரியல் எடுத்தாங்க அப்படின்னா அது மக்கள் மத்தியில எப்படி ரீச் ஆகும்ன்றது தெரியல. ஏன்னா இப்ப சீரியல்னாலே மாமியார் வந்து மருமகளை கொடுமை பண்ற மாதிரி. இதுல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கதை வந்து எங்க தவமே தவம் வந்து இதுதான். அது வந்து சீரியலாவே இருந்தாலும் 4 பசங்களை பெத்துட்டு அந்த அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது தான் வந்து கதை.
ம் ம்
அது ரொம்ப நல்லா எனக்கு பிடிச்சிருந்த இது ஸ்டோரி. மற்றபடி எல்லாமே வந்து ரொட்டீன் வைஸ் தான். அதுதான். ஏன்னா மேல் ஓரியன்ட் வந்து அவ்வளோவா மக்கள் ஏத்துப்பாங்களான்றது ஃபர்ஸ்ட் மக்கள் கிட்ட தான் நம்ம கணக்கெடுப்பு எடுக்கணும். ஏன்னா ஃபீமேல் ஓரியன்டாவே பார்த்துட்டு வந்துட்டு அதுல வந்து மேல் டக்குன்னு கொண்டு வந்தாங்கன்னா அது ஒரு டெஸ்டிங் மாதிரி வேணா பண்ணலாம். ஒரு சீரியல் வந்து இந்த மாதிரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாம்.
இப்போ மூவிஸ் உங்களோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் அதை பத்தி அண்ட் உங்களோட நியூ சீரியல்.
இப்போ மூவிஸ் வந்து இப்போ ஆரியன் சொல்லிட்டு விஷ்ணு விஷால் சார் ஹீரோ பண்றாரு, செல்வராகவன் சார் வந்து வில்லனா பண்றாங்க.
ம்
அதுல ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். அப்புறம் இப்போ சன் டிவியில் வந்து ராகவின்னு சொல்லிட்டு புது சீரியல் ஒன்று கமிட் ஆயிருக்கேன். அது ஹீரோவோட ஃப்ரெண்டாக கமிட் ஆயிருக்கேன்.
ஓகே, அது எந்த மாதிரி ரோல், என்ன மாதிரி கேரக்டர்?
அதான் ஹீரோவோட ஃப்ரெண்டு தான். அது எப்படின்னா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு காலேஜில் படித்தோம். காலேஜில் படிச்சுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்ட பிறகு ஒரு கெட் டுகெதருக்கு வந்து மறுபடியும் ஹீரோ ஹீரோயினை சந்திச்சு அவங்க ஃபேமிலிக்குள்ள வர்ற மாதிரி.
ஓ ஓகே.
இப்போதைக்கு அவ்வளோதான் தெரியும் எங்களுக்கு. ஏன்னா இப்போ ஒரு 6 எபிசோட் ஷூட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்
அது இப்போ சேனல் பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னாங்கன்னா ஃபர்தராக ஷூட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
இப்போ வந்து மூவிஸ்க்கு ஆடிஷன் போகும்போது சீரியல் ஆர்டிஸ்டா அப்படின்னு ஒரு மாதிரி பாக்குறாங்க, கரெக்டா?
ஆமாம்.
ஆனா வந்து மூவிஸ்ல நிறைய பேர் சீரியல்ல லீட் ரோல்ஸ் பண்ணவங்க இருக்காங்க. ஸோ ஏன் அந்த இது சீரியல்ல இருந்து மூவிக்கு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, ஆனா மூவில இருந்து வந்தாங்கன்னா சீரியல்ல வாமா அப்படின்னு கூப்பிட்டு ஏத்துக்கிறாங்க?
இல்லை, அது ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்களே இப்போ ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் போய் ஒரு படத்தில் பார்த்து உட்காடுறீங்க அப்படின்னும் போது இவங்கெல்லாம் சீரியல் ஆர்டிஸ்ட் தானே, இவங்க அது அந்த சீரியல் அப்படி நடிச்சிருப்பாங்க.
ம்
அந்த சீரியல் பற்றி பேசும்போது இந்த மூவியோட இது வந்து குறைஞ்சிருந்தாங்க.
ம்
அதனால தான் வந்து அவங்க வந்து எடுத்தோன்னே சீரியல் ஆர்டிஸ்ட் வேண்டாம். இன்னொரு பெரிய எக்ஸாம்பிள் என்னன்னா, சீரியல்ல வந்து ப்ராம்ப்டிங் இருக்கு, மூவிஸ்ல வந்து ப்ராம்ப்டிங் கிடையாது.
ம் ஓகே.
நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து லைக் மக்கப் பண்ணிட்டு அதுக்கேற்ற அந்த டைலாக்ஸு அந்த ஆக்ஷன் சொன்னோன்னா அந்த மாதிரி வந்துடணும்.
ம்
அது வந்து சில பேருக்கு கஷ்டமா இருக்கும், சில பேருக்கு அது ஈஸியா இருக்கும்.
ம்
இதுதான் சேலஞ்சஸ். என்னன்னா மூவிஸ் பண்றவங்க வந்து அந்த ப்ராம்ப்டிங்க்கு ஒத்தே வர மாட்டாங்க. அவங்க ப்ராம்ப்டிங்கே இல்லாம தான் பேசுவாங்க சீரியலுக்கு வந்தாலும்.
ம் ம்
இப்போ அது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா சீரியல்ல மிர்ச்சி செந்தில் அண்ணா வந்து ப்ராம்ப்டிங்கே வாங்க மாட்டார். எத்தனை பக்கம் சீனா இருந்தாலும் வாங்கி பார்த்துட்டு டேக் போகலாம் அப்படின்றவார், அவ்வளோதான்.
ம்
இன்னும் ஆனால் எல்லாமே டைலாக்ஸ் அதில் இருக்கிறது அப்படியே வரும். ஏன்னா அதை அவங்க இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டு இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்காரு அந்த மாதிரி. ஆனால் வந்து அந்த ப்ராம்ப்டிங் இல்லாம இது பண்றது வந்து உண்மையாகவே கொஞ்சம் கஷ்டம்.
ம்
ஏன்னா நமக்கு டைம் எடுக்கும் ப்ராம்ப்டிங்கை நம்பி இருக்கிறதுனால. சரி எப்படி நம்ம மறந்தாலும் பின்னாடி சொல்லிட்டு போறாங்க, நம்ம சொல்லிட்டு போறோம். ஆனா இங்க அந்த மாதிரி கிடையாது. ஆனா சீரியல் ஆர்டிஸ்டும் அவங்க வந்து வரவேற்றாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் என்னோட.
இது கருத்து.
ஓகே, அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, அந்த மாதிரி நான் எதுவும் ஃபேஸ் பண்ணதில்லை.
So thank you so much for your time. And panivizhum malarvanam வந்து சூப்பராக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து ஸ்லாட் மாத்துங்க, ப்ரைம் ஸ்லாட் கொடுங்க அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க ஆஸ் ஆடியன்ஸா. ஸோ ப்ரைம் ஸ்லாட்க்கு போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஆல்ரெடி இது ப்ரைமில் தான் இருந்தது. பிக் பாஸுக்காக ஸ்லாட் மாற்றி மறுபடியும் 1 o'clock போட்டாங்க.
ம்
ஆக்சுவலாக 6 to 6:30 தான் இருந்தது, ப்ரைமில் தான் இருந்தது.
ம்
இவங்க வந்து பிக் பாஸுக்காக மாற்றி போட்டது இப்போ அப்படியே போயிட்டு இருக்கு. திரும்ப ப்ரைம் ஸ்லாட் மாற்றுறாங்களா இல்லையான்னு இப்போ வரைக்கும் எங்கள் ப்ரொடக்ஷன் சைடும் எதுவும் சொல்லலை, சேனல் சைடும் எதுவும் சொல்லலை. ஏன்?
ஏன்னா இந்த சீரியல் வந்து ஒரு மாறுபட்ட கதைக்களம்னு நிறைய பேர் பாக்குறாங்க. ஏன்னா வந்து ஹீரோயினை போல்டா காட்டுற முதல் சீரியல் பா அப்படின்ற மாதிரி துணிச்சலா பேசுறதா இருக்கட்டும், எதிர்த்து நிக்கிறதா இருக்கட்டும், அந்த யூஸ்வல் ஃபேமிலி டிராமா இல்லாம ஒரு
ஆமாம், இல்லை இப்போது நீங்கள் ஃபர்தர் எபிசோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எலெக்ஷனில் நிற்கிற மாதிரியே வரும்.
ம்
அவங்க எலெக்ஷனில் நின்று மாமியாருக்கு ஆப்போசிட்டாகவே நிற்கிற மாதிரிலாம் இருக்குது.
ம்
அது இதுதான் இந்த எலெக்ஷன் ஓரியன்டில் ஒரு ஃபேமிலிக்குள்ள எலெக்ஷன்ஸ்ன்னு வந்தபோது எப்படி கொண்டு போகிறாங்கன்றது தான் ஸ்டோரி.
இந்த மாதிரி நாங்க ஆக்சுவலா மூவிஸ்ல பார்த்திருக்கோம். சீரியல் I think இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் time.
ஆமாம்,
Thank you so much உங்களோட டைம்க்கு. நிறைய விஷயங்களுக்கு நீங்க ரொம்பவே அழகா உங்களோட கருத்துக்களை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அண்ட் உங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஒரு ரெஸ்ட்ரிக்டிவ் ஃப்ரேம்குள்ள ரொம்பவே அழகா நடிச்சிருந்தீங்க. ஸோ panivizhum malarvanam சீரியலுமே ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஆடியன்ஸ் வந்து விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க அந்த serial. All the best for your future endeavours and புது ப்ராஜெக்ட் ராகவிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். Thank you so much.
தேங்க்யூம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.